26/9/2025 இன்று விருத்தாச்சலத்தை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு. எஸ். சிறுபாலன், திருமதி எஸ். கிரிஜா அவர்களின் அன்பு மகள் S.G. தேசிகா அவர்களின் 7வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை செக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். குழந்தை தேசிகா மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, சகோதரி மோனிகா, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நீ நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், நோய் நொடி இல்லாத நல்லா இருக்கணும், நீங்கள் வந்து நீடோடி வாழணும். ரொம்ப நன்றி.
கொரோனா நல்வாழ்த்துக்கள். நல்லா இருக்கணும், நீடோடு வாழணும், படிப்பு ஏறணும், அவங்க குடும்பமும் நீடோடு வாழணும். எங்களுக்கு உணவு கொடுத்ததுக்கு நன்றியாக இருக்கணும்.
7வது பிறந்த நாளை முன்னிட்டு எங்களுக்கு உணவளித்தமைக்கு மிக்க நன்றி. நீ நீண்ட ஆயுளோடு தீர்க்காயுசோடு நலமுடன் இருக்க வேண்டும். குடும்பத்தாரும் சந்தோஷமாக நீண்ட ஆயுளோடு இருக்கணும். எங்கள் அன்பின் அறக்கட்டளை சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று 7வது பிறந்தநாள் கொண்டாடும் திரு சிறுபாலன் சார், திருமதி கிரிஜா மேம் இவர்களின் மகள் தேசிகாவிற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.